வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு கஞ்சி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து கொள்ளு ரத்தசாலி அரிசி வச்சு இந்த கஞ்சி ரெசிபி வந்து செஞ்சுருக்கேன். இது வந்து உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை எடுத்துக்கலாம். அதே சமயம் உடம்புல ரத்தம் இல்லை, உடல் சோர்வாக இருக்குது, உடலில் தெம்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த கஞ்சியை எடுத்துக்கலாம். உடம்புல ரத்தம் இல்லாதவங்களும் இந்த கஞ்சியை வந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ரத்தம் நல்லா ஊறும். உடம்புல ஹீமோகுளோபின் லெவல் வந்து அதிகரிக்கும் இந்த ரத்தசாலி அரிசி எடுத்துக்கும் போது. ஸோ வாங்க அந்த அருமையான கொள்ளு ரத்தசாலி அரிசி கஞ்சி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் ஏதாவது ஒரு கப்பு வந்து அளந்துக்கோங்க. நான் வந்து இந்த கப் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு கப் அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கொள்ளு சேர்த்துக்கோங்க. அந்த கொள்ளு வந்து நல்லா வாசனை வரணும். அதே சமயம் படபடன்னு பொரியணும். அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். வறுத்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ நீங்கள் அந்த சமயம் வந்து புட்டு செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கொள்ளு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அமர்த்திட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அடுத்ததாக நான் எடுத்திருக்க அரிசி பார்த்தீங்கன்னா ரத்தசாலி அரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசிக்கு பதிலாக நீங்கள் சாதாரண அரிசி கூட எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டுமேங்கிறதுக்காக வீட்டில் இருந்ததுனால பாரம்பரிய அரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசிக்கு பதிலாக நீங்கள் கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, இந்த மாதிரி எந்த அரிசி கிடச்சிச்சோ கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் கொள்ளு மட்டுமே வச்சு பயன்படுத்தி நம்ம புட்டு செய்யலாம். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அரிசி சேர்க்கும் போது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால உங்களோட விருப்பம் தான். இது வந்து நான் இன்னைக்கு கழுவலை, அப்படியே தான் போட்டுட்டேன். இது வந்து நம்ம ஜஸ்ட் நல்ல துணியில் வந்து தொடச்சி எடுத்துட்டா கூட போதும். அப்படி உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா இது எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. கழுவி ஒரு ஈர துணியில் வந்து நல்லா உலர்த்தி எடுத்துட்டு கூட நீங்கள் வறுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டு அரிசியுமே, அதாவது கொள்ளும் இதையும் நல்ல ஒரு சுத்தமான துணியில் தொடச்சி எடுத்துட்டு தான் நான் வந்து வறுத்துருக்கேன். ரெண்டு மெத்தட்லேயும் நீங்கள் பண்ணிக்கலாம். துடைக்கலாம், அப்படி இல்லைன்னா கழுவிட்டு நல்லா காய விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி வறுத்து டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா தேவையான போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுவும் லைட்டாக அப்படியே பொரிய ஆரம்பிக்கணும். இந்த ரத்தசாலி அரிசி யூஸ் பண்ணும்போது உடல் எடையும் குறையும். அதே சமயம் ஹீமோகுளோபின் வந்து நல்லா அதிகரிக்கும், ரத்தம் ஊறும். அதுக்கு பேர் தான் ரத்தசாலி அரிசின்னு பேர். ரத்தம் வந்து ஊறுறதுக்காகவே இந்த அரிசி வந்து சாப்பிட சொல்லுவாங்க. நல்லா ஸ்ட்ரென்த்தும் கிடைக்கும். முடியாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஸ்ட்ரென்த்து கிடைக்கவும் ரத்தம் ஊறுறதுக்கும் இந்த அரிசி பாரம்பரிய அரிசியான ரத்தசாலி அரிசி வந்து சாப்பிட சொல்லுவாங்க. கஞ்சி வச்சு சாப்பிட்டோம்னா அந்த ப்ராப்ளம்லாம் சரியாகும் அப்படின்னு, ஒரு மாதத்துலேயே நல்லா தெம்பு கிடைக்கும் அப்படின்னு. இப்போ இது நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துக்கலாம். அரிசி கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வெடிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அமர்த்திடலாம். அமர்த்திட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், வறுத்து வச்சிருந்தது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது வந்து வெறும் வாயில சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. நம்ம புட்டுக்கு வந்து எப்படி நம்ம அரிசி உடைச்சோம்னா எப்படி நெரு நெருன்னு இருக்கும், அந்த மாதிரி அரைச்சிட்டு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. ரொம்ப நைஸாக இல்லை, அதே சமயம் ரவை பதத்துக்கு இருக்குது, நல்லா நெரு நெருன்னு. ஸோ இந்த தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த பொடியிலேருந்து ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு மெஷரிங் கப் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த கப்பில் கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதே கப்பில், அதாவது ஒரு பங்குக்கு நாலு பங்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு, மூணு, நாலு, நாலு பங்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதில் ஒரு பல் பூண்டு வந்து நச்சு வச்சதை சேர்த்துக்கலாம். பருப்பு ஐட்டங்கிறதுனால வாயு எடுக்கிறதுக்காக பூண்டு சேர்த்துருக்கேன். அதே சமயம் நல்ல ஃப்ளேவராகவும் இருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொள்ளு வந்து சூடு, அதனால் அந்த சூடு வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக வெந்தயம் சேர்த்துக்கலாம், குளிர்ச்சிக்காக. இப்போ இதில் மிளகு, சீரகம், மஞ்சத்தூள் மூணுமே பொடி பண்ணி வச்சுருந்ததில் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். நீங்கள் தனியாக வச்சுருந்தீங்கன்னா சீரகத்தை வந்து கசை நல்லா கையில் வந்து கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு ரெண்டு மிளகு சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு நாலஞ்சு கல் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம், பொங்கி ஊற்றாமல் இருக்கிறதுக்காக, இல்லைன்னா தண்ணி வந்து வெளியே வந்துடும். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். ரெண்டு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ரெண்டு விசில் விட்டு ஸ்டீம் போயிருச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டான அளவில் இருக்குது. இதில் விருப்பப்பட்டால் நம்ம இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம், அதுக்கு பதிலாக தேங்காய் பால் சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா தயிர் கூட சேர்க்கலாம். தயிர் சேர்க்குறதா இருந்தால் இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நான் வந்து தயிர் தான் சேர்க்க போகிறேன். எடுத்து வச்சுருக்கேன் தயிர். தயிர் வந்து எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் ஆறட்டும், சூடாக இருக்குது, ஆறட்டும். இப்போ இதில் பெருங்காயம் சேர்த்துக்கலாம், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இந்த சூட்லேயே வந்து அது நல்லா அப்படியே பச்சை வாசனையெல்லாம் போயிடும், கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தயிர் சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு தயிர் சேர்க்குறேன். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி சேர்க்கும்போது கொஞ்சம் லேசாக வெது வெதுன்னு சேர்த்துக்கோங்க, ரொம்ப சூடாக இல்லாமல் வெது வெதுன்னு. அவ்வளோதான், அருமையான கொள்ளு ரத்தசாலி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம் நீங்கள், இல்லை வெறும் இதாக குடிக்கிறதுனாலும் குடிக்கலாம், தயிர் சேர்த்து குடிக்கிறதுனாலும் குடிச்சிக்கலாம். ஸோ இந்த ரத்தசாலி அரிசி சேர்க்கும்போது ரத்தம் நல்லா ஊறும், உடம்பு நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும். அதே சமயம் கொள்ளு சேர்த்துருக்கிறதுனால வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். உடம்பு வலி, கை கால் வலி இந்த மாதிரி இருக்கும்போது இந்த ரத்தசாலி அரிசியும் கொள்ளும் வச்சு இந்த மாதிரி கஞ்சி சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லாவே பலன் கிடைக்கும். இது வந்து ரெகுலராகவே நீங்கள் எடுத்துக்கலாம், எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சுக்கு எப் எது வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இதை எடுத்துக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு கிளாஸ் குடிச்சிங்கனாலும் போதும், வயிறு நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும், நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.